அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகின்ற பாடம் அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். இந்த அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் என்கிற இந்த பாடத்திற்கு செல்வதற்கு முன்பாக நாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்த ஆசிரிய பாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் விருத்தம் என்பது பாவினுடைய இனத்தில் ஒரு வகையாக இருந்தாலும் கூட அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் என்று வரும் பொழுது இது ஆசிரிய பாவினுடைய ஒரு இனம் என்று சொல்லலாம். அந்த அடிப்படையில் ஆசிரிய பாவை பற்றி கடந்த வகுப்பில் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்ட ஒரு சில செய்திகளை, தரவுகளை உங்களுக்கு மீண்டும் நினைவு கூற விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் ஆசிரியப்பா என்பது அகவலோசை கொண்டது என்று பார்த்தோம். அதே வகையில் இதனுடைய சிற்றெல்லை, பேரெல்லை, சிற்றெல்லை 3 அடிகளை கொண்டதாக இருக்க வேண்டும். அதே போல பேரெல்லைக்கு வரையறை கிடையாது என்று பார்த்தோம். அதற்கு உதாரணமாக கூட சிலப்பதிகாரத்தினுடைய அடிகளை நாம் எடுத்து பார்த்தோம். 5001 அடிகளை கொண்டதாக சிலப்பதிகாரம் இருப்பதை கடந்த வகுப்பில் நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டினேன். அதே போல வரையறை கிடையாது. சீர்கள் என்று வரும் பொழுது இந்த ஆசிரிய பாவினுடைய அடிகளிலேயே குரலடியாகவோ சிந்தடியாகவோ, அதாவது நான் கடந்த வகுப்பிலேயே சொன்னேன், குரலடி சிந்தடி 2 சீர்களை கொண்டால் குரலடியாகவும், 3 சீர்களை கொண்டால் சிந்தடியாகவும், 4 சீர்களை கொண்டது அளவடியாகவும் பெயர் பெறும் என்று சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையிலே இந்த அளவடியாகவோ சிந்தடியாகவோ குரலடியாகவோ இதனுடைய சீர்கள் அமையலாம், அடிகள் அமையலாம். அதே போல இதனுடைய இறுதி அசைகளை பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். ஆக இந்த தெளிவோடு நாம் இன்றைக்கு ஆசிரிய விருத்தம் அருச்சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தத்திற்கு செல்லலாம். ஆக ஏற்கனவே சொன்னதை போல இந்த ஆசிரிய விருத்தம் என்பதும் தமிழினுடைய பா வகையில் ஒரு வகை. இது ஆசிரிய பாவினுடைய இனங்களில் ஒன்று. விருத்தம் என்பதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் விருத்தம் என்பது ஒரு வகையான யாப்பினுடைய வகைதான். ஆசிரிய விருத்தம் என்பது தமிழினுடைய பா வகையில் ஒன்று. ஏற்கனவே தெரியும், பா என்பது யாப்பிற்குள் வருவது. ஆக இந்த ஆசிரிய பாவினுடைய இனங்களில் ஒன்று ஆசிரிய விருத்தம். சரி, இதற்கென்று ஒரு சில வரையறைகள் இருக்கின்றன, இலக்கண விளக்கங்கள் இருக்கின்றன. அதாவது இதனுடைய வரையறையில் இதனுடைய அடிகள் அளவொத்த 4 அடியில் அமையும். மிக முக்கியமான ஒரு வரையறை, இதனுடைய அடி வரையறை 4 அடிகளில் அமையும். ஒவ்வொரு அடியும், அதாவது அடியில் இருக்கின்ற ஒவ்வொரு அடியும் 6 சீர்கள் முதல் பல சீர்களை கொண்டு அமையும். ஆக நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு அடியில் பல அசைகள் சேர்ந்தது சீர் என்று பார்த்தோம். போன கடந்த வகுப்பிலே யாப்பினை விளங்கிக் கொள்ள வேண்டிய வரைமுறைகளை பற்றி பேசும் பொழுது எழுத்து, எழுத்து, அசை, சீர், தளை என்றெல்லாம் பார்த்தோம். ஆக இந்த ஒரு அடியிலே இருக்கின்ற சீர்கள் என்பது அசைகளால் ஆனது சீர், எழுத்துகளால் ஆனது அசை, அசைகளால் ஆனது சீர். ஆக ஒரு அடியிலே 6 சீர்கள் முதல் பல சீர்கள் வரை வரலாம் என்பது ஆசிரிய விருத்தத்தினுடைய ஒரு வகை. இதில் அடுத்த வகைப்பாடு, அடுத்த இந்த ஆசிரிய விருத்தத்திற்கான கட்டமைப்பு பார்த்தால், இதில் மோனை சிறப்பாக தெரியுமாறு அடிகளை இரண்டாக மடக்கி எழுதப்படும். இதெல்லாம் மோனை என்கின்ற வார்த்தை, மோனை என்பதற்கு முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை என்று சொல்வார்கள். அதே போல இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவதை எதுகை அப்படின்னு அவ்வாறு சொல்லலாம். ஆக இந்த முதல் எழுத்து ஒன்றி வருகின்ற மோனை, இந்த மோனை வந்து வெளியே தெரியுமாறு, நான் ஏற்கனவே இந்த இடத்தில் ஒரு பதத்தை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதாவது தமிழில் தொகை என்கின்ற ஒரு வார்த்தை உண்டு. தொகை என்பதற்கு நாம் இன்றைக்கு நினைப்பதை போல ஒரு அமௌண்ட் என்று சொல்வார்களே, அது கிடையாது. தொகை என்பது உள்ளே தொக்கி நிற்பது, தொக்கி என்றால் உள்ளே மறைந்து நிற்பது என்று பொருள். ஆகவே மோனை சிறப்பாக வெளியே தெரியுமாறு இரண்டு அடியாக மடக்கி எழுதப்படும். ஆக நன்றாக இந்த இடத்தில் கவனிக்க வேண்டும். இதை நான் எடுத்துக்காட்டு சொல்லும் பொழுது உங்களுக்கு நான் மீண்டும் விளக்குகிறேன். அறுசீர் அடிகள் நான்கும் ஒரே எதுகை அமைப்பில் வருவது. ஆக இந்த எதுகை என்பது நாம் ஏற்கனவே தெரியும், இரண்டாவது எழுத்து ஒன்று இருப்பது எதுகை என்று பார்ப்போம். அறுசீர் அடிகள் நான்கும் ஒரே எதுகை அமைப்பில் வருவது என்கின்ற ஒரு கட்டமைப்பும் இங்கே சொல்லப்படுகின்றது. அதே போல இதில் மிக முக்கியமாக இத்தகைய ஆசிரிய விருத்தத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் சந்த ஒழுங்கு என்று சொல்வார்கள். சந்த ஒழுங்கு என்றால் அந்த பாடலை பாடும் பொழுது அதில் இருக்கின்ற அந்த இசை என்பதுதான் சந்தம் என்று சொல்வார்கள். ஆக சந்த ஒழுங்கு சரியாக வர வேண்டும். அதாவது முதல் அடியின் சந்த ஒழுங்கு மற்ற எல்லா அடிகளிலும் பொருந்துமாறு சந்த ஒழுங்கு வர வேண்டும். மிக முக்கியமான ஒன்று. இதற்குள்ளே சந்த ஒழுங்குகள், இதனுடைய இந்த ஆசிரிய விருத்தத்திற்கான சந்த ஒழுங்குகள் வேறுபடும். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டமைப்பிற்குள் வேறுபடலாம். அதில் மிக முக்கியமான மூன்றை மட்டும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறேன். அதில் பார்த்தால் நாம் இது ஒரு ஆசிரிய பாவினுடைய ஆசிரிய விருத்தத்தினுடைய ஒரு அடியினுடைய அசை பிரிக்கப்பட்ட, அதாவது அசை பிரிக்கப்பட்ட சீர்கள். இதில் விளம், விளம், விளம் என்பது நாம் தெரியும், கூவிலம், கருவிலம், அதாவது நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். ஆக நிறை நிறை கருவிலமாகவோ நேர் நிறை கூவிலமாகவோ இருக்கின்ற அந்த விளச்சீருக்கு முன் மா, அதே போல தேமாவிற்கு முன் விளம், மீண்டும் விளச்சீருக்கு முன் மா, இறுதியில் தேமா என்கின்ற ஒரு சந்த அடிப்படையில் இருக்கலாம். அடுத்ததாக மா தேமா மாச்சீர், அடுத்தது மாமுன் மா, மாமுன் காய், காய்முன் மா, மாமுன் மா, மாமுன் காய் என்கின்ற ஒரு இரண்டாவது வகையான சந்தத்தில் இருக்கலாம். அதே போல காய், காய்முன் காய், காய்முன் காய், காய்முன் காய், காய்முன் மா, காய்முன் தேமா என்கின்ற ஒரு சந்த அடிப்படையில் இருக்கலாம். இது ஒரு மிக முக்கியமான, அதாவது பெரும்பான்மையாக வந்திருக்கின்ற இந்த சந்தங்களினுடைய ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு மூன்று வகையை இங்கே நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஆகவே மிக முக்கியமாக இந்த அறுசீர் கடி நெடிலடி என்று வரும் பொழுது நாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்றால், முதல், இது 4 அடியாக அமைய வேண்டும். மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இரண்டாவது, ஒவ்வொரு அடியில் இருக்கின்ற சீர்கள் 6 சீர்களை கொண்டதாக அமைய வேண்டும். இது இரண்டாவது விதி. மூன்றாவது விதி, இதில் மோனை வெளியே வெளிப்படையாக சிறப்பாக தெரியும்படி அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். இது மூன்றாவது விதி. நான்காவது விதி, இந்த மோனை சிறப்பாக தெரியும்படி ஒரு அடி மடக்கி இரண்டு அடியாக, அது ஒரு அடிதான் ஆனால் மடக்கி எழுதப்பட்டிருக்கும். இது அடுத்த விதி. அடுத்த விதியாக நீங்கள் பார்த்தால் இதனுடைய எதுகை அமைப்பு, இந்த அறுசீர் அடிகளினுடைய எதுகை அமைப்பு சரியாக இணங்கி வந்திருக்க வேண்டும். அதே போல அடுத்த விதி, இறுதியான விதி என்று சொல்லலாம். இதனுடைய சந்த ஒழுங்கு முதல் அடியில் எவ்வாறு இருக்கின்றதோ அதே போல அடுத்தடுத்த அடிகளில் அது தொடர வேண்டும் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த அடிப்படையிலே இந்த அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் என்கிற இந்த பாவை பற்றி, இந்த பாவிற்கான ஒரு எடுத்துக்காட்டை நாம் பார்ப்போம். ஆக மீண்டும் உங்களுக்கு இந்த அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம் என்கின்ற இந்த சொல்லின் பதத்தை பார்த்தாலே அறுசீர் கழி நெடிலடி, இதில் வந்து கழி நெடில் அடி என்பதற்கு என்ன பொருள் என்றால், நான் ஏற்கனவே சொன்னேன், அளவடி என்பது ஒரு அடியில் இருக்கின்ற 4 சீர்கள் அளவடி என்று சொல்வார்கள். அந்த 4ற்கு மேலே எத்தனை சீர்கள் பெருகி வருகின்றதோ மிகுந்து வருகின்றதோ அதற்கேற்ப இந்த அளவடி மாறும். ஆக இந்த 6 சீர்கள் வரும் பொழுது இது அறுசீர் கழி நெடிலடி. ஆக இது நெடிலடி, கழி நெடிலடி என்றால் ஏற்கனவே இருக்கின்ற 4 சீர்களை கடந்து ஒரு நெடிய அடி என்று பொருள். ஆக இதனுடைய பொருள் விளக்கத்தை விளங்கிக் கொள்வது இது சார்ந்த மேலும் விளக்கத்திற்கு துணை புரியும். ஆக இந்த அடிப்படையில் இதனுடைய விதியை பார்த்து எடுத்துக்காட்டிற்கு செல்வோம். நாம் முதல் இதனுடைய வரையறையின்படி, இலக்கண வரையறையின்படி, கட்டமைப்பின்படி நாம் பார்க்கும் பொழுது இதில் கவனியுங்கள். அதாவது இந்த மொத்தம் 4 அடி, இதனுடைய அடி 4 அடி. அதை இரண்டாக மடக்கி எழுதும் பொழுது 8 அடியாக இருக்கு. இது 8 அடி கிடையாது, இது 4 அடி. இந்த 4 அடியை மடக்கி எழுதியிருக்கிறார்கள். இதில் முதல் விதி. இந்த பாடலை பாருங்கள். கவிமணியுடைய ஒரு பாடல். வெயில் கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு, தெய்வ கீதம் பல உண்டு, தெரிந்து பாட நீயுண்டு, வையம் தரும் இவ்வளம் வளமன்றி வாழும் சொர்க்கம் வேறுண்டோ என்கின்ற கவிமணியுடைய ஒரு பாடல். இதில் பார்த்தால் இதில் மடக்கி எழுதப்பட்டிருக்கின்ற 4 அடி அளவடி ஒன்று. ஆக இந்த 4 அடி, இந்த ஒவ்வொரு அடியிலும் நீங்கள் பார்த்தால் 1 2 3 4 5 6, 6 சீர்கள் இருக்கின்றன. அதே போல் இருக்கின்ற மற்ற எல்லா அடிகளிலும் 6 சீர்கள் இருக்கின்றன. ஆகவே இது கழி அறுசீர் கழி நெடிலடி. இதில் முதலில் இருக்கின்ற இந்த எழுத்தை நான் ஏற்கனவே சொல்லி இருந்தேன், மோனை. இந்த மோனை வெளிப்படையாக வந்திருக்கின்றது. வெயில், வீசு, கை, கா, தே, தே, வை, வா. இதை வந்து தமிழில் நீங்கள் பார்த்தால் மோனை என்பார்கள். மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. ஆக இந்த மோனை வெளிப்படையாக தெரிகின்றது மடக்கி எழுதப்பட்டிருக்கின்ற வரியிலே. அதே போல எதுகை இந்த 4 அடிகளிலும் நான் சொன்னேன், இங்கிருக்கின்ற மோனை என்பது நீங்கள் பார்த்தால் வெளிப்படையாக தெரிகின்ற மோனை, இது மடக்கி எழுதப்பட்ட அடிகளிலே. இதில் எதுகை என்று பார்க்கும் பொழுது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இதில் இரண்டாம் எழுத்தாக ஒன்றி வருகின்ற இந்த யா, இந்த இ, அடுத்த அடியிலே இ, அடுத்த அடியிலே இ, அடுத்த அடியிலே யா. இந்த நான்கு அடிகளினுடைய எதுகையும் சீராக இருக்க வேண்டும். நீங்கள் பார்த்தால் இந்த 4 அடிகளினுடைய எதுகை, வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு ஒரு அடி, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு இரண்டாம் அடி, தெய்வ கீதம் பல உண்டு, தெரிந்து பாட நீயுண்டு மூன்றாவது அடி, வையம் தரும் வளமன்றி வாழும் சொர்க்கம் வேறுண்டோ, இது ஒரு அடி. இதில் இந்த 4 அடியினுடைய இந்த இரண்டாவது எழுத்து ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கின்றது. இதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஆகவே இந்த ஏற்கனவே இந்த அறுசீர் கழி நெடிலடிக்கான இந்த இலக்கணம் இதற்கு பொருந்துவதை பார்ப்போம். அதே போல இதனுடைய சந்தங்கள் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த பாடலை முதல் வரியை படித்தால் வெயில் கேற்ற நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு என்ற அந்த வரியினுடைய சந்தத்திலேயே இது செல்வதை பார்ப்போம். வெயில் கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவியுண்டு, கலசம் நிறைய மது உண்டு, தெய்வ கீதம் பல உண்டு, தெரிந்து பாட நீயுண்டு, வையம் தரும் வளமன்றி வாழும் சொர்க்கம் வேறுண்டோ என்கின்ற அந்த சந்தம் குறையாமல் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இதை நாம் ஒரு தலை அமைப்பு அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது ஏற்கனவே நாம் பார்த்தோம், நேரென்று ஆசிரிய தலை, நிறையென்று ஆசிரிய தலை என்று. அதே போல வெய், இந்த வே என்பது குரில் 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 ஒற்றெடுத்து வந்திருக்கின்றது நேரசை, அதே போல குரில் ஒற்றெடுத்து வந்திருக்கின்றது நேரசை, நேர் நேர் தேமா. அதே போல அடுத்தது கே என்பது நெடில், இர் என்பது குரில் ஒற்று, நெடில் வந்து ஒற்றெடுத்து வந்திருக்கின்றது நேரசை, நேர் நேர் தேமா மாமுன் நேர் வந்திருப்பது நேரொன்று ஆசிரிய தலை. அதாவது இது ஆசிரிய தலையோடு பொருந்தி வருவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இது அறுசீர் கழி நெடிலடி ஆசிரிய பாவிற்கான இது இலக்கணம், அதனுடைய வரையறை, அதனுடைய எடுத்துக்காட்டு என்பதை இந்த நேரத்தில் நான் கூற உள்ளேன். ஆகவே இத்தகைய இந்த அறுசீர் கழிநெடிலடி ஆசிரிய பாக்கள் எல்லாம் வந்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், நாம் படிக்கின்ற எழுதுகின்ற அந்த கவிதையினுடைய அந்த சுவையை கூட்டுவதற்காக தான் ஒன்று. இரண்டாவது, இன்றைக்கு நாம் இருப்பதை போல கல்வி அன்றைக்கு கிடையாது. அன்றைக்கு இருந்த கல்வி எல்லாமே ஒரு வகையில் மனன கல்விதான். நம் மனனமாக வைத்து அதை நாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவார்கள். ஆகவே மனனம் செய்வதற்கு எளிமையாக இந்த சந்தத்தை பயன்படுத்தினார்கள். ஆக இப்படி ஒரு சந்தத்தோடு கூடிய கவிதையை மிக எளிமையாக நாம் மனதிற்குள்ளே மனனம் செய்து வைத்துக் கொள்ள முடியும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை பார்க்க முடியும். ஆகவே இது சார்ந்த இலக்கணத்தை நீங்கள் விளங்கிக் கொண்டு எடுத்துக்காட்டோடு பிற எடுத்துக்காட்டுகளையும் பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு மிக சிறந்த ஒரு மன ஆற்றலையும் அறிவாற்றலையும் எழுத்தாற்றலையும் வளர்க்கின்ற சிந்தனை ஆற்றலையும் வளர்க்கின்ற ஒரு சிறந்த கூறாக இது இருப்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. அனைவருக்கும் நன்றி.